தேர்தல் களம் அனல் உச்சத்தில் உள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்களின் பிரச்சாரம் குறித்து இவர்கள் இன்று இங்கே பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி காலை எட்டு மணிக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் என் ஆர் சிவபதியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து மதியம் மூன்று முப்பது மணிக்கு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் போ சந்திரசேகரை ஆதரித்தும், இரவு எட்டு மணிக்கு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் சுதீஷை ஆதரித்தும் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். திமுக தலைவர் ஸ்டாலின் காலை ஒன்பது மணிக்கு தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை என்ற இடத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு தருமபுரி மாவட்டம் அரூர் பாப்பிரெட்டிப்பட்டியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் மதியம் மூன்று மணிக்கு தஞ்சாவூர் நாடாளுமன்ற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினம் செல்லும் அவர் மாலை ஆறு மணிக்கு அங்கு போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாலை ஐந்து மணிக்கு சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். அங்கிருந்து பெரம்பலூர் செல்லும் அவர் அந்த தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் மதியம் மூன்று மணிக்கு ஆரணி பகுதியில் மக்கள் நீதி மய்ய வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்கிறார். அதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு விழுப்புரம் நாடாளுமன்ற மக்கள் நீதி மய்ய வேட்பாளரை ஆதரித்து செஞ்சியில் பிரச்சாரம் செய்கிறார்.